ஒவ்வொரு எழுத்திற்கும் அதை உச்சரித்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒலி அதிர்வு ஏற்படுகின்றது. அதை வந்து வைப்ரேஷன் என்று கூறலாம். இல்லாவிட்டால் ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கின்றது. ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்கிறது. அதாவது நல்ல சொற்களுக்கு நல்ல ஃப்ரீக்குவன்சி இருக்கின்றது, கெட்ட சொற்களுக்கு கெட்ட ஃப்ரீக்குவன்சி உள்ளது. அதாவது இயற்கையில் இரண்டு சக்திகள் இருக்கின்றது. ஒன்று நேர்மறை சக்தி, மற்றது வந்து எதிர்மறை சக்தி. இந்த நேர்மறை சக்தியை நீங்கள் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே உங்களுக்கு இருக்கும். எதிர்மறை சக்தியை நீங்கள் பகை பயன்படுத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் நோய்களும் மட்டுமே மிச்சமாக இருக்கும். அதாவது ஆங்கில மனிதன் என்பவன் குறியீடு இடப்பட்டு வளர்க்கப்படுகின்றான். உங்கள் மனம் பதப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு வேலியிடப்பட்டு ஒரு சட்டத்திற்குள் பொருந்தும்படி இளமையிலிருந்தே வடிவமைக்கப்படுகின்றது. பிளாசிபோ விளைவு என்றால் என்ன? தனக்குத்தானே அல்லது பிறர் மூலம் உருவாகும் நம்பிக்கை தான் பிளாசிபோ. இந்த பிளாசிபோ நம் மனதில் செயற்பட துவங்கினால் நம் வாழ்வில் அற்புதங்கள் வந்து நிகழத் தொடங்கும். ரெண்டாவது வந்து ரெண்டாவது விளைவான நேசிபோவை சொல்வதானால் நாசமாக்கும் விளைவு என்று சொல்லலாம். அதாவது எதிர்மறை கொண்ட ஒரு சக்தி என்று கூட சொல்லலாம் நேசிபோவை. தனக்குத்தானே அல்லது பிறர் மூலமாக உருவாக்கப்படும் நம்பிக்கைகள் பயத்தை விதைக்குமானால் அதற்கு பேர் தான் நேசிபோ. இயற்கையின் ஒப்பற்ற சக்திகள் அதிசயங்கள் நம்மை தொட்டுக்கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பிளாசிபோ போன்ற விதிகளை உங்களுக்குள்ளே வந்து விதியுங்கள், விதையுங்கள். நிச்சயம் ஒவ்வொரு எழுத்திற்கும் அதை உச்சரித்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒலி அதிர்வு ஏற்படுகின்றது. அதை வந்து வைப்ரேஷன் என்று கூறலாம். இல்லாவிட்டால் ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கின்றது. ஒவ்வொரு சொற்களுக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சி இருக்கிறது. அதாவது நல்ல சொற்களுக்கு நல்ல ஃப்ரீக்குவன்சி இருக்கின்றது, கெட்ட சொற்களுக்கு கெட்ட ஃப்ரீக்குவன்சி உள்ளது. அதாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உபயோகப்படுத்தும் ஒவ்வொரு சொற்களையும் பார்த்து பார்த்து உபயோகப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை மேன்மை அடைகின்றது, வாழ்வு சிறப்படைகின்றது. கெட்ட சொற்களை உபயோகப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை கீழ்மை நிலைக்கு செல்கின்றது. அதாவது இயற்கையில் இரண்டு சக்திகள் இருக்கின்றது. ஒன்று நேர்மறை சக்தி, மற்றது வந்து எதிர்மறை சக்தி. இந்த நேர்மறை சக்தியை நீங்கள் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே உங்களுக்கு இருக்கும். எதிர்மறை சக்தியை நீங்கள் பகை பயன்படுத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் நோய்களும் மட்டுமே மிச்சமாக இருக்கும். அதாவது ஆங்கிலத்திலே பாசிட்டிவ் திங்கிங், நெகட்டிவ் திங்கிங் என்று சொல்லுவாங்க.
நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களோடு பழக பாருங்கள். நேர்மறை கொண்ட எண்ணம் கொண்ட இடங்களிலே வந்து இருக்க பாருங்க. எதிர்மறை கொண்ட மக்களோடு வந்து அவர்களை உங்கள் சொல்லி உங்கள் முயற்சியால் அவர்களையும் நேர்மறை எண்ணத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். அப்படி வரவில்லையா அந்த இடத்தை விட்டு உடனடியாக காலி பண்ணுங்க. காலி பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். என்றால் அந்த இடத்தில் எதிர்மறை சக்தி உள்ள இடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் மத்தியில் நீங்கள் வாழ்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் அந்த துன்பங்கள் நிச்சயமாக துயரங்கள் எல்லாமே வந்து சேரும். எங்கே நேர்மறை எண்ணம் கொண்ட மக்கள் இருக்கின்றார்களோ அங்கே போய் அவர்களோடு வந்து வாழுங்கள். உலகத்தில் நிறைய எதிர்மறை எண்ணம் கொண்ட மக்கள் வாழ்கின்றார்கள். அதனால் தான் யுத்தங்கள், கலவரங்கள் என்று உலகமே ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கின்றது. நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் அவர்கள் வந்து நிச்சயமாக அந்த மாதிரி இடங்களில் இருக்க மாட்டார்கள். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட இடங்களில் நேர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்கள் நிச்சயமாக வாழ முடியாது அவர்களால். ஏனென்றால் இயற்கை அவர்களை அந்த இடத்தில் விட்டு அகற்றிவிடும், காப்பாற்றிவிடும். அதான் உண்மையான செய்தியும் கூட. அதாவது நிச்சயமாக நல்ல சொற்களை தேர்ந்தெடுத்து உபயோகி உபயோகியுங்கள். கெட்ட சொற்களை. நமது உடல் மூன்று அடுக்குகளில் வந்து வேலை செய்கின்றது. உடலியல் மாற்றம், வேதியியல் மாற்றம், மனவியல் மாற்றம். மனதில் ஏற்படும் எண்ணங்கள் உடலில் மாற்றங்களை நிகழ்த்தும். உங்கள் மனம் உங்கள் வசம் இருந்தால் நீங்கள் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை. மனம் என் வசம் இருந்து என்னை பற்றி நான் என்ன நினைத்தேன் என்பதுதான் முக்கியமானது. உடலை இயக்கு இயக்குவதில் மனம் பெரும்பங்கு வகிப்பதை உணர்ந்தால் நீங்கள் சிறப்பாக உங்கள் உடலை கட்டுப்படுத்தும் தன்மையோடு நீங்கள் வாழ்வீர்கள். யாராவது உங்களை குறை கூறினால் அவர்களிடத்தில் கோபம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுகின்றார்கள். அவர்கள் உங்களிடம் உள்ள எதிர்மறை கர்மாக்களை எடுத்து விடுவார்கள். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதாவது மனம் எப்படி தூய்மையாக உள்ளதோ இயற்கை நமக்கு தர காத்திருக்கின்ற இன்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எண்ணம், சொல், செயல் என்ற மனிதனின் மூன்று தொழிலுக்கும் இயக்க களமாக இருப்பது மனம். முன்ஜென்ம மனிதன் மனிதனாக வாழ மூல காரணமாக உள்ள மனதை அறிய வேண்டும். மனமானது உயிர், உடல் இவற்றோடு எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இயங்குகின்றது அந்த அளவுக்கு தான் மனிதனின் அமைதி நிர்ணயிக்கப்படுகின்றது. எல்லாமே மனதிற்குள் இருந்துதான் வர வேண்டும். இன்பம், அமைதி மனதிற்குள் இருந்துதான் அனைத்துமே வர உண்மையாக வர வேண்டும். மனதை போற்றி அதன் தூய்மையை காத்து ஆற்றலை பெருக்கி அதன் நுட்பத்தை அறிய ஆர்வம் கொள்ளுங்கள்.
மனவளக்கலைதான் உலகுக்கு வந்து அமைதி தரக்கூடியது. மற்றது எதுவும் வாழ்வின் எல்லா வடிவங்களையும் மரியாதையுடன் அணுகுங்கள். ஆம், அவை அற்புதமானவை, மேம்பட்டவை, போலித்தனமற்றவை. இயற்கையின் தொழிற்சாலையிலிருந்து வெளிவருவது அனைத்தும் தகுதி படைத்தது. இயற்கையால் நேசிக்கப்பட்டு கலைத்திறனுடன் உருவாக்கப்படுவது. நீங்கள் எதை வெறுக்கின்றீர்களோ அது உங்களை வெறுக்கும். மனதை தூய்மைப்படுத்தல் என்பது மனதில் உள்ள தீய எண்ணங்கள், துன்பங்கள் மற்றும் கோபங்களை வந்து நீக்குவதாகும். இந்த இத்தனை கெட்ட இத விஷயங்களை நீக்கும் போதுதான் உங்களுடைய மனம் வந்து தூய்மையாகின்றது. தெளிவாக அமைதியாக இருங்கள். அமைதியாக இருங்கள், தெளிவடைவீர்கள். தெளிவாக இருந்தால் இந்த உலகை தெளிவாக பார்க்கலாம். எந்த மனிதரையும் வெறுக்காதீர்கள். ஒரு மனிதனை வெறுப்பது அவனுக்குள் உள்ள நுண்கடவுளை வெறுப்பதற்கு சமம். யாரையும் வெறு மனிதன் என்பவன் குறியீடு இடப்பட்டு வளர்க்கப்படுகின்றான். உங்கள் மனம் பதப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டு வேலியிடப்பட்டு ஒரு சட்டத்திற்குள் பொருந்தும்படி இளமையிலிருந்தே வடிவமைக்கப்படுகின்றது.